ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி கிடாரிங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. ஜெர்சியில் போடி கிடாரி, தலையத்து கிடாரிங்க, 4 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க, நல்ல வம்சமான கிடேரி, நல்லா ஜாதி கிடேரிங்க. புறவிலேயே மொட்டை கிடேரிங்க, தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லில் வந்து 4 பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. 4 பல் பால் பல் இருக்குது. கிடேரி நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டான கிடேரிங்க. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா கிடேரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்லா மடிக்கட்டு, நல்லா மடிக்கட்டுங்க. 4 கம்புகள் ஒரே சீராக இருக்குது. நல்லா படந்த மடிச்சட்டுங்க. அடைச்ச மடி, அரைஞ்ச மடின்னு சொல்லுவாங்க. நல்லா அடைச்ச மடியில் 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. நல்லா மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. நல்லா கறவைத்திறன் வரும். கிடேரி நல்லா என்ன பை அரை மடி தான் வந்துருக்கு. நம்ம மடி ஃபுல்லாக வருங்க. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே ஒரு 6 6 12 லிட்டர் பால் தலவுசாக கறக்குங்க. 12 லிட்டருக்கு 12 7 6க்கு கேரண்டியாக 6 6 12 குறையாது. மீறின 7 6 7 6 கூட வருங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்கு. கிடேரி ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. இரண்டாம் மீத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டருக்கு மேலே வருங்க. நல்ல கிடேரி, தரமான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம், தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த போடி கிடேரியோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. ஜெர்சியில் கொம்பு கிடேரிங்க. நல்லா வெள்ளை கொம்பில் ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. தலையத்து கிடேரி, தலையத்து கிடேரிங்க. 4 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டான கிடேரி. நல்லா பின் விலாசம் நல்ல விலாசங்க. புறவை ஏத்தமான கிடாரி. நல்லா கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 4 பல்லு உளுந்து முளைச்சிச்சு, 4 பல் பால் பல் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மடிக்கட்டுங்க. நல்லா அரைஞ்ச மடிக்கட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. மின்மடி மாடு நல்லா படந்த மடிக்கட்டுங்க. மின்மடி பின்மடி கரெக்டாக இருக்குதுங்க. நல்லா அழுத்தமான கிடையாது, நல்லா வெயிட்டான கிடேரிங்க. நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டில் இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குதுங்க. செவலையில் நல்லா நைஸ் கிடேரி, தெளிவான கிடேரிங்க. ரெண்டுமே தெளிவான பொருளுங்க. பண்ணைக்கு வேணால் ரெண்டு ஜோடியாக எடுத்து போட்டிங்கன்னா கூட ரெண்டு ஜோடியாக தெளிவான நல்லா கறவை திறனில் ரெண்டுமே 2 4 4 4 பல்லில் ரெண்டுமே தலையத்து கிடேரியில் தெளிவான பொருளுங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்குறோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுங்க. ரெண்டும் ஒரே விலை தான் சொல்லுதுங்க. இந்த கொம்பு கிடேரியோட விற்பனை விலை 57 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 6 12லேருந்து 13 லிட்டர் பால் வரும். ரெண்டாம் நேரத்துலாம் பால் நெச்சு வருங்க. தெளிவான பொருளுங்க ரெண்டுமே. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.